இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்து கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் எழுபத்தி இரண்டு பனிரெண்டை நாம் வாசிக்கின்ற பொழுது, கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் ஆண்டவர் விடுவிப்பார் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஜனத்தில் சிறுமைப்படுகிறவர்களை அவர் நியாயம் விசாரிக்கிறார், ஏழையின் பிள்ளைகளை ரட்சிக்கிறார், இடுக்கண் செய்கிறவனையோ நொறுக்குவார், அவருடைய சத்துருக்கள் மண்ணை நக்குவார்கள். அவரே அதிசயங்களை செய்கிறவர், அவருடைய நாமத்திற்கு என்றென்றைக்கும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். சங்கீதம் ஒன்பது பதினெட்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒருவேளை ஜனங்களுக்குள்ளே நீ சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கலாம், அல்லது உனக்கு நீதி நியாயங்கள் கிடைக்காமல் நீ தவிக்கிற ஒரு நபராக காணப்படலாம். நீ பணி செய்கின்ற இடத்திலே உன்னை சிறுமைப்படுத்தினபடியினாலே நீ அழுது கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். அது மாத்திரமல்ல, ஜனங்களுக்குள்ளே நீ ஏழ்மையான நிலைமையிலே இருக்கிற ஒரு நபராக காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிக்கிறார். நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்கு உண்டான போராட்டங்கள் எல்லாவற்றிலும் இருந்து உங்களை விடுவிக்கிறார். அவர் உங்களுக்கு நியாயம் செய்கிறார். அவர் உங்களுடைய சிறுமையை எடுத்து போடுகிறார். அது மாத்திரமல்ல, உங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களை ஆண்டவர் நொறுக்குவார் என்று சங்கீத புஸ்தகத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அநேக விசை நாம் எண்ணுகிறோம், அவர் மன்னிக்கிறதில் தயை பெருத்தவர், அவர் கிருபையுள்ளவர் என்று சொல்லி. அப்படித்தான், அவர் மன்னிக்கிறதில் தயை பெருத்தவர், அவர் கிருபையுள்ளவர். ஆனால் ஒரு ஏழ்மையான ஜனங்களுக்கு அநியாயம் பண்ணுகிறவனை, சிறுமைப்படுத்துகிறவனை குறிப்பாக கர்த்தரை அறிந்திருந்தும் கர்த்தருடைய ஜனங்களை சிறுமைப்படுத்துகிறவனை நொறுக்குவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அறிந்து பாவம் செய்தால் அநேக அடிகள் உண்டு என்பதை நாம் பரிசுத்த வார்த்தையிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே நாம் ஏழ்மையாய் காணப்படலாம், எளியவர்களாக காணப்படலாம், உதவியற்றவர்களாக காணப்படலாம். ஆனால் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது அவரே உங்களுடைய வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்கிறார், அற்புதங்களை செய்கிறார், அற்புதமான விடுதலையை கொடுக்கிறார். எனவே நாம் அவருடைய நாமத்திற்கு என்றென்றைக்கும் ஸ்தோத்திரம் செலுத்தும்படியான அனுபவங்களை ஆண்டவர் அப்படிப்பட்டவருடைய வாழ்க்கையிலே நிறைவாய் செய்ய போதுமானவராக இருக்கிறார். சுவாச வாழ்க்கையிலே நமக்கு எதிராய் சத்துரு எழும்பி வருகின்ற பொழுது அமைதியாய் இருக்க கற்றுக்கொள்ளுவோம். கர்த்தரையே நோக்கி கூப்பிட கற்றுக்கொள்ளுவோம். ஆண்டவர் உங்களுக்கு எதிராய் வந்தவர்களை மடங்கடிக்க பண்ணுவார். அவரே உங்களுக்கு அதிசயங்களை செய்கிறவர். ஏனென்றால் வேதம் சொல்கிறது, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. ஆண்டவருடைய வழிநடத்தலை நாம் பார்க்கின்ற பொழுது, ஒருவேளை பார்வோனின் சேனை திரளாய் காணப்பட்டது, பார்வோனுக்கு கை கொடுக்கவில்லை. பார்வோனால் நசுக்கப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் கை கொடுத்தார், ஆண்டவர் உதவி செய்தார், ஆண்டவர் அவர்களை விடுவித்தார். அப்படியே உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுக்கு எதிராய் காணப்படுகிறார்களோ, உங்களை சிறுமைப்படுத்துகிறார்களோ, உங்களை கண்ணீர் வடிக்க பண்ணுகிறார்களோ, கவலைப்படாதிருங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை விடுவிப்பார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நியாயம் செய்வார். உங்கள் சத்துருக்களை நொறுக்கி போடுவார். அதை உங்கள் கண்கள் காணும் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இன்றைக்கு காண்கிற எகிப்தியனை நீ இனி ஒருபோதும் காண்பதில்லை என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். கர்த்தரையை நோக்கி பார்ப்போம், கூப்பிடுவோம், ஆண்டவருடைய கரத்திலிருந்து ஒத்தாசை பெற்றுக் கொள்ளுவோம். அவர் உங்களோடு கிடந்து உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.